நீங்க துர்மார்க்கருடைய ஆலோசனை நடவாம என் வேதத்துல பிரியமாயிருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கத்து கொடுப்பேங்கிறாரு. இந்த நாட்கள்ல ஒரு சகோதரி என்னட்ட போன் பண்ணி கேட்டாங்க, உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரம் இருக்கா, நீங்க எல்லாத்தையும் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. நீங்க எதுக்கு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனங்களுக்கு பின்னாடி ஓடுறீங்க? இந்த பைபிள் இல்லாத தீர்க்க தரிசனமா வேற அது உங்களுக்கு சொல்லிட போறாங்க. அப்படிலாம் கிடையாது கர்த்தருடைய பிள்ளைகளே. கர்த்தருடைய வேதத்தை நம் கையில எழுதி கொடுத்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துர்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாத. துர்மார்க்கன் வந்து உனக்கு துர்மார்க்கமான ஆலோசனை தான் சொல்லி தருவான். நம்ம வந்து பைபிளை படிப்போம், பைபிள்ல நம்ம இரவும் பகலும் தியானமா இருக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய ஆலோசனை நம்மை நடத்துவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களில் கடைசி காலங்கள், அதுவும் கடைசி நாட்களிலே சாத்தான் மனிதர்களை தேடி, தீர்க்க தரிசனங்களை தேடி, தீர்க்கதரிசிகளை தேடி ஓடும்படியான காரியங்களை செய்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதனை நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்ப கூடாதுன்னு ஆண்டவரே சொல்லியிருக்கிறாரு. எதுக்கு நம்ம மனிதர்களுக்கு பின்னாடி போக வேண்டும்? அதுல இப்ப என்ன செய்யறாங்கன்னா, துர்மார்க்கமா வாழுகிறவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டு அவங்களும் துர்மார்க்கமான போகக்கூடிய காரியங்கள் வருகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, துர்மார்க்கருடைய ஆலோசனை நீங்க நடவாதீங்க. நீங்க அவருடைய ஆலோசனைகளை கேட்டு ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும், ஒரு வாகனம் வாங்குறதா இருந்தாலும், ஏதோ ஒரு பிள்ளைகளுடைய திருமண காரியங்களா இருந்தாலும், ஏதோ ஒரு காரியம், பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்களா இருந்தாலும் துர்மார்க்கருடைய